சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழி நடத்தும் nambi aroorar திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். ஐயாரப்பர் Thirumurai மன்றம் திருவையாறு மற்றும் Namthamar Ooran இலக்கிய ஆராய்ச்சி மையம் Singapore இணைந்து மே நான்கு முதல் இன்று வரை அக்னி நட்சத்திர சிறப்பு நிகழ்வு மழை வேட்டல் பதிகங்களின் சிறப்பு நிகழ்வை செய்ய பெருந்துணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் மனம் மொழி மெய்களால் முதற்கண் நன்றிகளையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்நிகழ்வுக்கு இந்நிகழ்வு சிறப்பாக அமைய காரணமாக அமைந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி உரைக்கும் விதமாக இந்த நன்றி உரை அமைகின்றது. முதலில் மழைவேட்டல் பதிகங்களை நமக்கு மிகச் சிறப்பாக பாடி கொடுத்த ஓதுவா மூர்த்திகள் சிவத்திரு மருது சிவக்குமார் ஐயா அவர்களுக்கும், தருமையாதீன இயலிசை புலவர் முனைவர் கோ ப நல்லசிவம் ஐயா அவர்களுக்கும், சங்கீத ஆசிரியை திருமதி லதா ஸ்ரீபிரியா சங்கர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். முழுவதும் பாராயணமாக பாட நினைப்பவர்கள் ஓதுவாமூர்த்திகள் ஐயாவுடைய பதிவுகளையும், பண்ணாங்கமாக பாட முயற்சி எடுப்பவர்கள் பேராசிரியர் ஐயாவின் பதிவுகளையும், எளிமையான சங்கீத முறையில் பாடி பயிற்சி எடுக்க விருப்பப்படுபவர்கள் ஆசிரியை அம்மாவின் பதிவுகளையும் பின்பற்றி பயனடையும் விதமாக பெருமான் மிகச் சிறப்பாக அமைத்து கொடுத்துள்ளார். இப்பதிவுகளை பயிற்சி செய்ய வசதியாக இவர்களோடு சேர்ந்து பாடும் விதத்தில் இதில் பதிக பாடல் வரிகளோடு எடிட் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் தெரியாதவர்களுக்காக ஆங்கிலம், மலையாளம், ஹிந்தி, ஜப்பானிய மொழி, தெலுங்கு மற்றும் கன்னட மொழியிலும் பாடல் வரிகள் வரும் விதமாக செய்துள்ளோம். இதற்கு பெருந்துணையாக இருந்த மொழிபெயர்ப்பு செய்து கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த நேரத்துல நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். முதலில் இந்த நிகழ்வுக்கு ஆணை பிறப்பி பிறப்பித்து அடியேனை இதில் ஆற்றுப்படுத்தி சிறப்பானதொரு ஆசியுரையையும் வழங்கி இதை ஆரம்பித்து வைத்த அடியேனுடைய தீக்கை குருநாதர் சிவத்திரு ஒளியரசு ஐயா அவர்களுக்கு மனம் மொழி மெய்களால் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். தினமும் மாலையில் சிறப்பு சொற்பொழிவு நிகழ்த்திய முனைவர் கோப்ப நல்லசிவம் ஐயா அவர்களுக்கும் சிவத்திரு மீ சிவசண்முகம் ஐயா அவர்களுக்கும் பொருளுணர்ந்து ஓதுவதற்கு வசதியாக ஏழு பதிகங்களும் பொருள் சொல்லி அருள் செய்த சிவத்திருமதி கற்பகஜோதி முருகவேள் அம்மா அவர்களுக்கும் வான் சிறப்பு குறித்து மூன்று உரைகள் நிகழ்த்திய சிவத்திரு சிவஞானம் ஐயா அவர்களுக்கும் ஜோதிட பார்வையில் அக்னி நட்சத்திரத்தை எளிமையாக எடுத்துச் சொல்லிய சிவத்திரு அருள் ஜோதி நடராஜன் ஐயா அவர்களுக்கும் வருண காயத்ரி மற்றும் வருண ஜபத்தோடு சிறப்பு பொழிவு கொடுத்த சிவத்திரு கணேஷ் ஐயா அவர்களுக்கும் அனுபவ உரையாக இரண்டு பொழிவுகள் கொடுத்த சிவத்திருமதி சாந்தி ரவிபாலன் அம்மா அவர்களுக்கும், முதல் பொழிவிலேயே நம்மை கட்டி ஈர்த்துவிட்ட சிவத்திருமதி லக்ஷ்மி வைத்தீஸ்வரன் அம்மா அவர்களுக்கும், தமது தமிழ் அனுபவத்தை பொழிவுகளாக பகிரும் சிவத்திரு முனைவர் செல்வ கணபதி ஐயா அவர்களுக்கும், அத்தனை பணிகளுக்கும் இடையேயும் நேரம் ஒதுக்கி பொழிவு கொடுத்த தருமையாதீன புலவர் சிவத்திருமதி மதிவேலாயுதம் அம்மா அவர்களுக்கும், நமக்கு தமிழ் சார்ந்த சங்க இலக்கியம் சார்ந்த பொழிவுகள் எப்பொழுதும் தட்டாமல் கொடுக்கும் முனைவர் சாந்தி கண்ணன் அம்மா அவர்களுக்கும், வெகு நாட்களுக்கு பிறகு இந்நிகழ்வில் இணைந்துள்ள அடியேனின் தோழி சிவத்திருமதி சாந்தா சண்முகம் அம்மா அவர்களுக்கும், இனிமையாக பாடக்கூடியவர்கள் ஆனாலும் ஒவ்வொரு பாடலாக சிந்திக்கும் ஆர்வம் கொண்ட சிவத்திருமதி வனிதா கோபாலகிருஷ்ணா அன் கிருஷ்ணன் அம்மா அவர்களுக்கும், ஸ்பானிஷ் மொழியில் இதை அறிமுகம் செய்த ஜூலேஜி, இத்தாலிய மொழியில் அறிமுக உரை வழங்கிய சோனியாஜி, ஹிந்தியில் அறிமுக உரை வழங்கிய செல்வி செல்வி ஜனனி மற்றும் ஜப்பானிய மொழியில் அறிமுக உரை வழங்கிய சிவத்திருமதி மீனா ஆனந்துக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். ஏழு பதிகங்களில் இருந்து இருபத்தி ஓரு நாட்களுக்கும் தினம் ஒரு சொற்றொடராக, அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நாட்கள் அப்படின்னு சொல்லணும், தினம் ஒரு சொற்றொடராக சிந்திக்க நமக்கு வாய்ப்பு கொடுத்த சிவத்திருமதி செந்தாமரை செல்வி அம்மா அவர்களுக்கும் சிறப்பான ஒரு நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அதாவது தோள் கொடுப்பாள் தோழி என்பதை நமது தமது செயல் மூலமாக நிரூபி நிரூபித்துள்ளார்கள் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. வருண காயத்ரி மற்றும் வருண ஜப மந்திரத்தை அழகாக பாடிக் கொடுத்த சிவத்திருமதி லதா ஸ்ரீ பிரியா அம்மா அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். தினம் ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகளை சிந்திக்க மிகப்பெரிய உறுதுணையாக அமைந்த சிவத்திரு நாராயணன் வாசுதேவன் ஐயா அவர்களுக்கும், அதற்கு பின்புலமாக அமைந்து அதை சமைத்து கொடுத்த அன்னாரின் வாழ்க்கை துணை நலம் திருமதி மாலா அம்மையாருக்கும், இதை அதை தமிழிலும் ஆங்கிலத்திலும் தயார் செய்து கொடுத்த அவரின் தவ புதல்வி செல்வி ரித்திகாவுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மற்ற உணவு வகைகளை காணொலிகளாக பதிவு செய்ய உறுதுணையாக இருந்த எனது கணவருக்கும் என் மகளுக்கும் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வுல நட்சத்திரங்களாக திகழ்ந்தது குழந்தைகள் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. நமக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து குழந்தைகள் இந்த இந்த நிகழ்வுல பங்கெடுத்திருக்கின்றார்கள். செல்வி ஸ்ரீவர்ஷா, செல்வி தீபிகா, செல்வி ஜோதிகா, செல்வன் ஆயுஷ், செல்வன் பரதன், செல்வன் வேதேஷ், செல்வி நங்கை, செல்வி குந்தவை, செல்வன் கபிலன், செல்வி வினோபா, செல்வி சஹஸ்ரா, செல்வி பிரதீக்ஷா, செல்வி அனுஸ்ரீ, செல்வி ரக்ஷிதா, செல்வன் காஷ்யாப் ஸ்ரீராமன், ஆஹ் செல்வன் சிவகோவேந்தன், செல்வி ராஜலக்ஷ்மி, செல்வி சக்ஷனா ரிஷிகா, செல்வி ஈஷான்வி, செல்வி சஞ்சனா ஸ்ரீ, செல்வி தியா பூபேஸ்வர், செல்வன் கௌஷிக் மணிகண்டன், செல்வி அப அபராஜிதா மற்றும் செல்வி மீரா ஸ்ரீராம். குழந்தைகள் சிறப்பு நிகழ்வு அப்படின்னு சொல்லியாச்சுனாலே பதிகம் பாடி கொடுப்பதோடு நிறுத்திடுவாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முதல் கணிப்பா இருந்துச்சு. ஆனா பாரதியாருடைய மழைப்பாடல்களும் திருக்குறள் வான் சிறப்பும் பாடி கொடுத்து திருப்பாவையில் வரக்கூடிய பாடல்கள், மழை வேண்டின பாடல்களையும் நமக்கு பாடி கொடுத்தது அப்படிங்கிறது முற்றிலும் எதிர்பார்க்காத ஒன்று. இதை செய்து கொடுத்த சிவத்திருமதி, அதாவது இதற்கு பின்புலமாக இருந்து செய்து கொடுத்த சிவத்திருமதி லதா ஸ்ரீபிரியா சங்கர் அம்மா அவர்களுக்கும், வெள்ளகோயில் லோகாம்பாள் அம்மா அவர்களுக்கும், பெங்களூர் லதா சிவஞானம் அம்மா அவர்களுக்கும், லக்ஷ்மி முத்துக்குமார் அம்மா அவர்களுக்கும், சென்னை கார்த்தி அம்மா அவர்களுக்கும் இந்நேரத்தில் மனம் மொழி மெய்களால் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஏன் அப்படின்னா குழந்தைங்களை ஊக்கப்படுத்தி செய்ய வைப்பதுன்றது சாதாரண விஷயம் இல்லைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை மிகச்சிறப்பாக மிகவும் கவனத்தோடு செய்து கொடுத்திருக்கின்றார்கள். கண்டிப்பாக அவர்கள் அனைவருக்கும் நன்றி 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 என்று எத்தனை தடவை சொன்னாலும் மிகையாகாது. ஏன்னா குழந்தைங்க கிட்ட கொண்டு போகணுங்கிறது தான் நம்மளுடைய பெரிய ஒரு ஆசையும் கூட. முதல் நாள் பாராயணம் முடிந்தவுடன் பெருமான் பல்வேறு இடங்களில் மழை கொடுத்து நம்மை ஆசீர்வதித்தது அவரின் கருணை. இந்த பாராயணம் தினமும் தடையின்றி நிகழ உறுதுணையாக இருந்த பதினேழு பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். அவர்கள் இல்லாமல் இந்த அதிசயம் நிகழ்ந்திருக்க நிகழ்ந்திருக்க வாய்ப்பே இல்லை. அதாவது சிவத்திருமதி ராஜேஸ்வரி அம்மா அவர்கள், சிவத்திருமதி தனுஜா அம்மா அவர்கள், சிவத்திருமதி சரஸ்வதி அம்மா அவர்கள், சிவத்திருமதி செல்லம்மாள் அம்மா அவர்கள், சிவத்திருமதி அகிலா அம்மா அவர்கள், சிவத்திருமதி கற்பகஜோதி அம்மா அவர்கள், சிவத்திருமதி கார்த்தியாயினி அம்மா அவர்கள், சிவத்திருமதி செல்வி ஆதிரை அம்மா அவர்கள், சிவத்திருமதி லட்சுமி வைத்தீஸ்வரன் அம்மா அவர்கள், சிவத்திருமதி விஜி அம்மா அவர்கள், சிவத்திருமதி சிவப்பிரியை அம்மா அவர்கள், சிவத்திருமதி வனிதா அம்மா அவர்கள், சிவத்திருமதி ருக்மணி அம்மா அவர்கள், சிவத்திருமதி சுமதி அம்மா அவர்கள், சிவத்திருமதி உமா குருசாமி அம்மா அவர்கள், சிவத்திருமதி சேலம் மல்லிகா அம்மா அவர்கள், சிவத்திருமதி சொர்ணம் அம்மா அவர்கள். இதுல வேற யாருடைய பெயரையாவது அடியேன் விட்டிருந்தால் பிழை பெரு பொறுக்க வேண்டுமாக பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இதை காணொளி பதிவாக பார்த்து ரசித்து நல்வார்த்தை கூறி எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து வருகின்ற அனைத்து சிவ அன்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகள் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். ஏன்னா உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல, அதாவது யூடியூப்ல வர கமெண்ட் செக்ஷன்ஸ் எல்லாமே வந்து எங்களுக்கு மிகுந்த ஊக்கம் கொடுப்பதாக அமைந்திருக்கின்றது. நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். இந்த நிகழ்வுக்கு முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் கொடுத்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் இல்லாமல் இந்த நிகழ்வு நடந்தேறி இருக்க வாய்ப்பே இல்லை. மீண்டும் விரைவில் அடுத்த நிகழ்வின் அறிவிப்போடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது nambi aroorar அடிமை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.